அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு விவசாயத்தை பத்தி பார்க்க வந்திருக்கோம். நம்ம விவசாயங்களை வந்து பலவிதமான ஒரு விவசாயங்கள் பார்த்துருக்கோம். அதுல வந்து இப்ப இன்னைக்கு ஒரு புது விதமான விவசாயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாமாயில். பாமாயில்னா பார்த்துட்டு நம்ம சமையலுக்கு ரெகுலரா யூஸ் பண்ற ஒரு எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து எதுல இருந்து தயாரிக்கிறாங்க, அதை வந்து எங்க இருந்து தயாரிக்கிறாங்க, எப்படி வருதுன்றதான் நம்ம இங்க வந்து பார்க்க வந்திருக்கோம். அதை பத்தி என்னன்னு பார்ப்போம். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் ஐயா.
ஐயா பேருங்கய்யா?
கணேசன், கல்லுப்பட்டி, பெருளம் தாலுகா.
கணேசன். உனக்கு இந்த விவசாயம் எப்படியா நீங்க பண்ண உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
இந்த விவசாயம் வந்து ஒரு ஏஜென்ட் மூலியமா வந்தது.
சரிங்கய்யா.
அவங்களே கவர்மெண்ட் மானியம் கொடுத்து நட வச்சு மானியத்தில் கொடுத்துட்டாங்க, செஞ்சுட்டோம்.
சரிங்க.
ஆரம்பத்தில் வந்து நல்ல ரேட்டுன்னு சொல்லி ஃபாலோ பண்ணாங்க.
அப்புறம் இந்த கண்டு எப்படிங்க நீங்க இந்த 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 மரம் தானா அது?
கண்டு கண்டு தான் கொடுப்பாங்க.
இப்ப கண்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. கண்டு வந்து எத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு இந்த மாதிரி பெருசாகிறதுங்க?
இந்த மரம் வந்து சுமார் பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷத்துல வந்து இந்த கண்டு வந்து நீங்க வச்சு பத்து வருஷம் ஆகுது.
ஆனால் மூணு வருஷத்துல ஈல்டு ஆயிரும்.
ஓ, நீங்க வச்சு மூணு வருஷத்துல வந்து உங்களுக்கு இது வந்துடும்.
ஈல்டு ஈல்டுக்கு வந்துரு. மரம் வளர்ந்துட்டு இருக்கு. தென்னை மரம் இது ஒரே சேம் சேம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தது சேர்ந்தது.
ஒரே இதா மாதிரி வரும். சரி சரிங்கய்யா. குடும்பத்தை சேர்ந்தது. இப்ப இந்த தென்னை மரத்துல இப்ப தேங்காய் எல்லாம் வருது, அந்த மாதிரி இதுல வந்து எப்படி காயெல்லாம் காய்க்கும்?
பாருங்க, இந்த கொலை தான்.
ம்
இந்த கொலை வந்து ஆவரேஜா இப்ப பத்து வருஷமா மூணு வருஷத்துல இருந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ வரும்.
ம் Okay okay.
இப்ப பத்து வருஷம் ஆச்சுன்னா முப்பது கிலோ வரும்.
பத்து வருஷத்துல முப்பது கிலோ வந்துடும்.
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ வந்துடும்.
இன்னும் ஒரு நாலு ஒரு கொலை ஒரு கிலோ
இது ஒரு மரத்துக்கு முப்பது கிலோ வருங்களா? ஒரு கொலைக்கு முப்பது கிலோ. ஒரு ஒரு மரத்துக்கு எத்தனை கொலைகள் வரும்?
ஒரு கொலை ஒரு மரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு பத்து கொலை வரும்.
ஓ சரி சரி, பத்து கொலை வந்துடும்.
பத்து கொலை முந்நூறு கிலோ வந்துடும்.
அப்ப முந்நூறு கிலோ வந்துருது ஒரு மரத்துக்கு. ஆவரேஜா முந்நூறு கிலோ.
கிலோ வரும். நல்ல முறையில் ப நீர்ப்பாசனம் பண்ணி நல்ல முறை பராமரிப்பு பண்ணால் தண்ணி அதிகமாகவே தேவைப்படும்.
சரிங்க. இதுக்கு வந்து தண்ணி அதிகமா தேவைப்படுங்களா?
தென்னை மரத்தை விட கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும்.
தேவைப்படும். இப்போ மழை, இப்போ குளிர் காலத்துல அந்த மரங்கள் எப்படி அது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதாவது குளிர் காலம் வெயில் காலம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பிரச்சனையே கிடையாது.
சரி சரி சரிங்க.
கிளைமேட்டுக்கு வெயில் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல மகசூல் வளர செய்யும்.
இப்போ இந்த விவசாயம் பண்றதுனால உங்களுக்கு பலன்கள் ஏதாவது ஒரு வருமானங்கள் எப்படி?
வருமானங்கள் ஓரளவு நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
நல்லாவே இருக்குங்க. இப்போ இப்போ கிலோலாம் நீங்க எப்படி கவர்மெண்ட் மூலியமா அவங்கள்ட்ட பண்ணிடுவீங்களா?
மத்திய கவர்மெண்டுடைய இது சேர்ந்தது.
ஆ
மத்திய கவர்மெண்ட் என்ன நிர்ணயிக்க பண்ணுதோ அதை கணக்கு பண்ணி வருவாங்க.
ஆ சரிங்க. அதை கணக்கு பண்ணி வருவாங்க.
அதுக்கு மே மாதம் ஒரு நாள் அக்கௌண்ட் பை தான்.
ம் சரி சரி.
கேஷ் எல்லாம் கையில் எதுவும் கிடையாது. ஒரு அக்கௌண்ட் மட்டும்தான்.
இது எப்படிங்க நீங்க அதை இது பண்ணி அறுவடை பண்ணி
நம்ம அறுவடை பண்ணி வேப்பரிச்சோட என்னுடைய வேலை முடிஞ்சு போகும்.
முடிஞ்சிடும். இது எங்க போகும்? இது
இப்போ எதுக்கு அரியலூர் போகுது.
அரியலூர்.
அரியலூர்
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா மலேசியால வந்து அதிகமா வந்து பாமாயில இருக்குன்னு நம்ம வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்த மாதிரிலாம் வருது. நம்ம தமிழ்
தமிழ்நாட்டில் வந்து ஜெயலலிதா அம்மா பேர்ல பாமாயில் நட சொல்லி ஆரம்பிச்சு விட்டாங்க.
சரிங்கய்யா.
அவங்க ஆரம்பிக்கும் போது நல்ல ஸ்கீம் ஆரம்பிக்கும் போது மார்க்கெட்டிங்ல ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க.
மார்க்கெட்டிங்க அது எதனால அப்படி பண்ணாங்க?
மார்க்கெட்டிங்ல ரிவர்ஸ், அது அரசியல் தந்திரங்கள்.
சரி சரி சரிங்க. இல்ல அன்னைக்கு ஒரு ரேட்டு, அப்போ ஒரு ரேட்டு, இப்போ ஒரு ரேட்டு மாறீங்களா?
ஆமா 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 தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுல கிலோ பத்து ரூபான்னு சொல்லி விவசாயம் நட வச்சுட்டு தொண்ணூத்தஞ்சுல தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சு.
விலைகள் வந்து அப்ப எப்படி இருந்து? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல. ஆ சரிங்க. ஓ, தொண்ணூத்தி அஞ்சுலயே வந்துருச்சு அப்ப.
ஆமா, வந்து நட வச்சுட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாமல் பிரச்சனையில் ஆஃப் ஆயிடுச்சு.
சரிங்க. ம். ஆஃப் ஆயிடுச்சு. ம்.
ஆஃப் ஆகி விவசாயிகள் அதிகமாக நட்டாங்க. பிறகு கொள்ள பேர் பிடிங்கி விட்டாங்க.
ம்.
நானும் கொஞ்சம் வச்சிருந்து பார்த்துட்டேன்.
பார்த்துட்டீங்க.
ஏன்னா இப்போதைக்கு ஈல்டு இப்போ கவர்மெண்ட் கொடுக்குற ரேட்டு ஓரளவு சேமாக தான் இருக்குது.
ம். பரவாயில்ல, உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதா இல்லாம கைப்பிடிக்காம உங்களுக்கு இதா இருக்கு.
சேமா சேமா இருக்குது சேமா இருக்குது இருக்கு இருக்கு.
ஆ,
ஆனால் இதை விட இன்னும் கூடுதலாக தான் இப்போ ரெண்டு வருஷம் போது இதை விட கூடுதலாக ரேட்டெல்லாம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. ஆ.
அன்னைக்கு மார்க்கெட்டு கொரோனா போயிட்டு வெளிநாட்டில் எக்ஸ்போர்டு வரல, அதனால கூட கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
சில அரசியல் ஆமாம் சில அரசியல் நோக்கங்கள் இருக்கனால கரெக்டான வெளி மார்க்கெட்டு கிடையாது, கவர்மெண்ட் மட்டும்தான்.
அன்னைக்கு போறோம். சரி சரி. ஆ. ஆ. ரைட் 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 ரைட்டுங்க.
அதெல்லாம் சில பிரச்சனைகள் கவர்மெண்ட் சார்ந்து வரும்.
இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இதுக்கு உண்டான ஒரு ஃபேக்டரி வந்துச்சுன்னா நீங்களாம் எப்படி நீங்க அதை எதிர்பார்க்கறீங்க?
தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் அரியலூர் ஃபேக்ட்ரி தான் இருக்கு.
ஃபேக்டரி இருக்கு, அரியலூர்ல மட்டும் இருக்கு.
அரியலூர் மட்டும்தான் இருக்கு.
சரிங்க.
ஆந்திரா, கர்நாடகா அங்கிட்டெல்லாம் பத்து ஃபேக்ட்ரி மேலே ஒரு இதில் ஓடுது.
ம். ம்.
தமிழ்நாட்டில் ஒன்றே ஒன்று தான் ஓடுது.
ஒன்னே ஒண்ணுதான் ஓடுது.
இது கோ கோத்ராஜ் கம்பெனி மட்டும் கம்பெனி மட்டும் நடத்துகிறாங்க.
கோத்ரேஜ். சரி சரி சரிங்க.
இந்த பாமாயில் தமிழ்நாட்டில் வந்து இங்கே வந்து இருக்கிற பூரா பதஞ்சலி கம்பெனி
அவ பதஞ்சலின்னு சொல்லி ஆ பதஞ்சலிக்கா பதஞ்சலி.
அவங்க மட்டும்தான் இது இங்கே எடுக்கிறாங்க.
ம். இப்ப நம்ம தேனி மாவட்டத்துல எத்தனை பேர் இந்த விவசாயம் பண்றீங்க? எவ்வளவு பேர் பண்ணிக்கிறீங்க?
தேனி மாவட்டத்தில் மொத்தம் நாலு பேர் இருக்கான்.
ஆ, நாலு பேர் தான் பண்றீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. அது எதனால அவ்வளவு தூரத்துக்கு அப்படி பண்றாங்க?
கவர்மெண்ட் வந்து அதிகமாக நட்டாங்க நட்டாங்க.
ஆ.
இது மரத்தில் வெறும் முள், ஃபுல்லாக முள், மரம் ஃபுல்லாக கையும் பழம் ஃபுல்லாகவே முள் முள்.
ம். ஓ, மரத்துல ஒரு முள்ளு இருக்குமோ? ஓ, இந்த ஊரா முள்ளு. அப்ப ஆஹ் அப்ப அந்த முள்ளுலாம் வந்து
இந்த முள் இருக்கனால எல்லாம் பயந்துக்கிட்டு.
ஆஹ் ஆ.
ஆனால் முள்ளு அடிச்சோட வலி அதிகமாக வரும்.
ஆனா பாக்கு தென்னை மரம் கிளைகள் மாதிரி இருக்கு.
தென்னை மரம் இது ஒரே குடும்பம்.
ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்துல பாத்தீங்கன்னா இது வந்து அப்படி பயங்கரமா ஒரு முள்ளு வடிவத்துல இருக்கு.
முள்ளு ஃபுல்லாக முள்ளு தான், ஃபுல்லாக முள்ளு தான்.
ஃபுல்லா முள்ளுதான். கரெக்ட் கரெக்டுங்க. ம். இதனால வந்து விவசாயம் வந்து இதனால பாதிச்சுன்னு சொல்றீங்களா?
இதனால லேபருங்க வந்து பயப்படுறாங்க வேலை செய்ய.
பயப்படுறாங்க. சரி சரிங்க. இப்ப நீங்க வந்து இத்தனை வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க கத்துக்க
இல்லை, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துல தான் நான் ஆரம்பிச்சது.
ஆரம்பிச்சது ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்துல நீங்க ஆரம்பிச்சீங்க.
ஆனா ஆமா, ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் பாமாயில் நட சொல்லி கொடுத்த ஆர்டர் வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு தான் கொடுத்துட்டாங்க.
தொண்ணூத்தி அஞ்சுல. சரி சரி சரி. ஆஹ் இப்ப நீங்க விவசாயம் எல்லாம் பண்ண இப்ப நீங்க அடுத்து காய் எப்பங்க காய்க்க காய்ச்சி?
காய் வந்து நான் மாசம் பத்தொன்பதாம் தேதி மாசம் மாசம் பத்தொன்பதாம் தேதி வெட்டிடுறேன் வெட்டிடுறேன்.
ம். ஒரு மாசத்துக்கு ஒருக்கா வெட்டிடுவீங்க. ஒரு மாசத்துக்கு ஒருக்கா எத்தனை கிலோ வெட்டுவீங்க?
இப்போதைக்கு மாசத்துக்கு அஞ்சு டன் வெட்டியிருக்கு.
அஞ்சு டன் வெட்டிடுவீங்க. மொத்தம் எத்தனை மரங்க இப்ப இது எத்தனை ஏக்கர் இருக்கு இதுல?
இப்போதைக்கு ஆறு ஏக்கர் இருக்கு.
ஆறு ஏக்கர். இப்ப நீங்க போட்டிருக்கிறது ஆறு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ஆறு ஏக்கர்
ஆறு ஏக்கர்ல எத்தனை மரங்கள் நடலாங்க?
முந்நூறு மரம், முந்நூறு ஆரஞ்சு முப்பது, இப்போ நானூறு மரம் நான் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
நானூறு மரம் வச்சிருக்கீங்க. இல்ல இப்ப தென்னை மரத்தெல்லாம் பாத்தீங்கன்னா இங்கே ஒரு தென்னை மரம், அங்கே ஒரு தென்னை மரம் வரும். இங்க
முப்பது அடி, இது வந்து முப்பது அடிக்கு ஒரு இடைவெளி.
ஓ முப்பது இடத்து முப்பது.
தென்னை மரம் வந்து இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வைப்பாங்க.
ஆஹ் இது இடைவெளி தேவை, அந்த கிளைகள்லாம் வளரனால.
இது மரங்கள் நல்ல செழிப்பாக வர்றதுனால முப்பது அடி அளவு கிளீனில் தேவைப்படுது.
ம். தேவைப்படுது.
கவர்மெண்டுடைய ஃபினிஷிங்கு முப்பது அடி இடைவெளி இதான் கொடுத்தாங்க.
முப்பது அடி. சரி சரிங்க. இப்ப இந்த பழத்துல வந்து என்ன எண்ணெய்கள் மட்டும்தான் எடுக்க முடியுமா, இல்ல வேற ஏதாவது அதுக்கு வேற எதுக்கு பயன்படுங்க ஐயா?
இந்த எண்ணத்துல அந்த ப அதாவது இந்த சதையில வந்து பாமாயில் வரும்.
அந்த மேல் உள்ள சதைகள்.
இது பழோடைய டைப்பு.
ம்.
இந்த பழத்துல வந்து பாமாயில் பாமாயில் இது உள்ள கொட்டை இருக்கு.
இந்த பழத்துல பாமாயில் வந்துடுது. ம்.
அந்த கொட்டை வந்து பயோடீசலு பிளாஸ்டிக் நம்ம இன்னும் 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 சதை சதை எடுத்தாச்சும் இன்னும் தெளிவாக வரும்.
சரிங்க. ம். இந்த கையில இந்த இந்த கொட்டைய என்ன இருக்கு? சரி சரிங்க. ம்.
அரைச்சி பண்ண இன்னும் இதை விட தெளிவாக வரும்.
Okay okay. இந்த கொட்டையில என்ன இருக்கும்? இதுல என்ன தானா இல்ல?
அதுல எண்ணெய், அதுலயும் எண்ணெய் இருக்கு.
ம்.
அது வந்து பிளாஸ்டிக் பொருள், பயோடீசல், இப்படி பல அப்படின்னு அது அதுதான் வெளியே போய் தயாரிப்பாங்க.
ஓ, பிளாஸ்டிக் இதுல தயாரிக்கலாம். ஆ, பண்ணிக்கலாம். ஆ,
எல்லாமே ஏ டு ஜெட்டு ஃபுல்லாகவே அது தொழிற்சாலைக்கான வருவாய்.
சரி சரிங்க. இந்த நார்கள்லாம் இது இதெல்லாம் ஃபுல்லா ஃபுல்லா பாமாயில்.
இதெல்லாம் பாமாயில், பாமாயிலுடைய சேமிப்பு
இதுல பாமாயில் எண்ணெய்கள் இப்போ அமுக்கணும். அந்த மாதிரி இந்த இந்த பக்குவத்துல பாமாயில் வரும்.
அவியல். ஆமா, இந்த பக்குவம்.
Okay okay. இப்போ இந்த வரும்போது இந்த வருது லைட்டா.
ஆமா,
இதான் இது பண்ணி மிஷின்ல இது பண்ணி பண்ணுவாங்க,
மிஷினில் அவி அதாவது அவியல் போட்டு இருப்பாங்க அவங்க.
அவியல் போட்டு.
அவியல் நானூறு நானூறு டிகிரி அவிய அவியலில் அதுக்கு பின்னாடி அரைக்கும் போது ஆயில் துண்டை ஊற்றி
சரி சரி சரி. ம். இப்போ இந்த எண்ணெய் இந்த பழங்கள் வாடையே இல்லை,
பழங்கள் வாடை இருக்காது, ஒன்றும் இருக்காது, டேஸ்ட் இருக்காது.
இருக்காது. சரி சரிங்க.
மற்ற எண்ணெய்களை மற்ற எண்ணெய் விட கலப்படம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ, மற்ற கடல் எண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் ஈஸியாக கலப்படம் பண்ணலாம். அதுல அது வாடைகள் அதிகமாக தெரியாது.
கலப்படம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், தெரியாது.
ஆ, ரைட்டு.
இந்த பழம் வந்து பாம்பை இந்த அரைச்சி மில்லில் வந்து ஹீட் பண்ணி அவியல் போட்டு அரைப்பாங்க.
ம். சரிங்கய்யா. அரைப்பாங்க.
அரைச்ச உடனே கிலோவுக்கு அறுபது பர்சன்டேஜ் எண்ணெய் வரதா சொல்கிறாங்க. அறுபது பர்சன்ட் ஒரு கிலோவுக்கு அறுபது பர்சன்ட் வருதுங்க.
சரி சரி சரி. ஒரு கிலோவுக்கு அறுபது பர்சன்ட். ரைட் ரைட் ரைட்.
நாற்பது பர்சன்ட் டேமேஜ் அந்த கொட்டை வரும்.
சரிங்க.
அந்த கொட்டை வந்து பயோடீசல் பயோடீசல் பிளாஸ்டிக் பொருளுக்கு போகிறதா சொல்கிறாங்க.
ம். சொல்றாங்க. ரைட்டு.
ஏ டு ஜெட்டு ஃபுல்லாகவே
அப்ப அந்த பழங்கள் வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளது. அதான் எண்ணெய்களுக்கு இந்த பிளாஸ்டிக்களுக்கு எல்லாம் பயனுள்ளதா இருக்குன்னு சொல்றாங்க.
மொத்தத்தில் இந்த மரத்தில் வர இந்த பழ வயத்துல வர்றது எல்லாமே வேஸ்ட் இல்லாமல் அது அடுத்தடுத்த பொருள் உபயோகத்துக்கு போயிட்டு இருக்கு.
வேஸ்ட் இல்லாம. ரைட் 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 ரைட்.
அது மிஷினரியில் போயிட்டு இருக்கு.
Okay okay.
நமக்கு விவசாயத்துக்கு கிடைக்கிறது ஆவரேஜ் இன்னைக்கு மார்க்கெட்டு பதினஞ்சு ரூபா தராங்க.
பாஞ்சு ரூபா.
மார்க்கெட்டுடைய நிலவரம் பார்த்து கவர்மெண்ட் கூட்டி தருவாங்க சொல்றாங்க.
சரிங்க.
கூட்டி கொடுத்தால் விவசாயிகள் ஆர்வங்கள் அதிகமாக இருக்கு.
ம்.
இல்லைன்னா ஒரு நடைமுறைக்கு கொஞ்சம் ஒத்து வராது.
ஒத்து வராது. சரி சரிங்க. இப்போ வந்து நாலு பேர் தான் பண்றாங்கம்மா நம்ம தேனி மாவட்டத்துல.
இப்ப தேனி மாவட்டத்தில் நாலு பேர் தான் இருக்காங்க.
நாலு பேர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னங்கள் விவசாயம்லாம் அதிகமாச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்களா?
கவர்மெண்ட் ஊக்குவிதான் அதிகமாக வரும் வரும்.
வரும். ஆ, ரைட் ரைட். கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஆ நீங்க சொல்ற புரியுது புரியுது.
வருமானத்துக்காக நாங்கள் இருக்கோம். வருமானத்துக்காக நாங்க விவசாயம் பண்றோம்.
இருக்கு.
அந்த வருமானம் இது பிரைவேட் மார்க்கெட் கிடையாது, கவர்மெண்ட் மட்டும்தான்.
கவர்மெண்ட் மட்டும்தான்.
அப்படின்னா கவர்மெண்ட் தான் ஊக்குவிக்கணும்.
ஓகே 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 ஓகேண்ணா. ம்.
வெளிநாட்டுல அவங்க ஏற இறக்குமதி பண்றதை தடை செஞ்சு உள்நாட்டிலே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா உள்நாட்டு உற்பத்தி அதிகமா இருக்கு, எங்களுக்கு வருமானம் வரும், எல்லாமே வசதியா இருக்கும்.
அதிகமா வெளிநாட்டு பண்றதை நம்ம தமிழ்நாட்டுல நம்ம இந்தியாவுக்குள்ள பண்ண ஆரம்பிச்சா எல்லாமே நல்லபடியா வரும்ன்ற மாதிரி உங்களுக்கு சொல்றீங்க.
மாறு மாறு.
ரொம்ப சந்தோஷங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மரங்கள் பழங்கள்லாம் வளருதுங்களா, இந்த பழங்களை எந்த பக்குவத்துல நீங்க எடுப்பீங்க?
ஆமா, பழங்கள் வந்து காய்
இப்ப அது அழுகு அழுகு வரக்கூடிய பொருள் அது.
கண்டிப்பா குறிப்பிட்ட தான்.
ம். குறிப்பிட்ட ஸ்டேஜுக்குள்ள அதை வந்து நம்ம வெளியே எடுத்துடணும்.
ஆமா, நல்ல சிவப்பாயிருச்சு ஆயின உடனே பழம் ஆயில் அதிகமாக கட்டினோடனே கக்கிரு, மரத்துல இருந்தே கக்கிரு, அது ஆட்டோமேட்டிக் உளுந்து போகும்,
ம் கக்கிரும். ஆ கக்கிரும். ஓகே ஓகே, விழுந்துரும். அப்போ உங்களுக்கு வேஸ்ட் ஆயிரும் அந்த பழம்.
ஆட்டோமேட்டிக் வேஸ்ட் ஆகுது.
ம்
இந்த வேஸ்ட் ஆனதுக்கு அந்த சிவப்பு கலர்ல வரும்போது ஒரு கொலைக்கு ஒரு பழம் ரெண்டு பழம் உதிரும் போதேவே வெட்டி ஆயிடுச்சுன்னா நமக்கு சேதம் இல்லை,
ம் வெட்டியாச்சு, சேதம் இல்லை. அதை கரெக்டாக அதை கணிச்சு அதை பார்த்து எடுத்துடணும் நம்ம.
எடுத்தாதே சேதம் இல்லை.
ம்
இல்லைன்னா மைனஸ், அந்த பழம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பின்னாடி மைனஸ் ரிவர்ஸ் தான் ஆகும்.
ம் மைனஸ் ரிவர்ஸ் ஆயிரும். அப்போ வேஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு பாவம்.
ஆமா, இதுக்கு முத கருப்பா இருக்கும்போது வெட்டினாலும் தண்ணியா போயிடும்.
ம் அந்த பழம் முதல் கருப்பா வரும், அந்த மாதிரி கருப்பா வந்துடுது. அப்ப அப்போ தண்ணியா போயிடும்.
கருப்பா இருந்தாலும் வெறும் தண்ணியா போயிடும், தண்ணியா போயிடும்,
அப்ப அந்த பக்குவத்துல கருப்பான பக்குவத்துல தான் வெறும் தண்ணியாயிரும்.
தண்ணியா போயிடும். அதுல ஒண்ணுமே கிடையாது.
ஆஹ் அதாவது நவாப்பழம் மாதிரி கருப்பா தெரியுது அப்ப.
ஆமா ஆமா, இந்த சிவப்பு கலர்ல வந்தாதான் பழம் ஒரு கொலைக்கு ஒண்ணு ரெண்டு உதிரும் போது வெட்டுற பருவம்
ம் வந்தாது பருவம். சரி, இந்த பருவத்துல வெட்டினா கரெக்டா நம்ம ஆயில் எடுக்கிறது கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கு. ஆயில் நல்லா வரும்.
வரும். இந்த பாமாயில் விவசாயம் வந்து பாத்தீங்கன்னா மலேசியால வந்து குளிர் பிரதேசம், அதாவது பாத்தீங்கன்னா நீர் கொஞ்சம் அதிகமா இருக்கனால வந்து அங்க வந்து வந்து இயற்கையாகவே வளரக்கூடிய சூழ்நிலை வந்து மலேசியால உருவாகிறது. நம்ம இந்தியாவில பாத்தீங்கன்னா வந்து வெப்பநிலை வந்து ஒரு மா காரணங்களாக தண்ணி நிறைய வந்து இந்த விவசாயத்துக்கு வந்து தேவைப்படுது. அதனால வந்து நமக்கு வந்து இந்த விவசாயம் பண்றதுக்கு வந்து செலவுகள் வந்து அதிகமாகுது. அந்த செலவு வந்து அதிகமாகும் போது பாத்தீங்கன்னா வந்து நம்ம இந்திய கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு ஊக்குவித்து ஒரு விலையை வந்து சரியான விலைகளை கொடுத்தோம்னா அதிகப்படியான இறக்குமதிகளை வந்து வெளிநாட்டுல இருந்து பண்ணாம நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு விளைச்சலை பண்ணி நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சாகுபடி பண்ணலாம்னு ஒரு இதை வந்து கருத்தாக எண்ணி சொல்றாங்க. அப்ப இதான் நிலவரம்.
இது ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது இந்தியாவுக்குள்ள பாமாயில் உற்பத்திக்கு கிளைமேட்டுக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கு.
ம் ம் ம்
நிர்வாக செலவு கூடுதலாக இருக்கு. அந்த நிர்வாக செலவு கவர்மெண்ட் கொஞ்சம் மானியம் கொடுத்து ஊக்குவித்தால் விவசாயம் பண்ணலாம்.
விவசாயம் பண்ணலாம், அதிகமாக பண்ணலாம்.
எண்ணெய் உற்பத்தி பண்ண அதிகமாக பண்ணிக்கலாம், தேவை
இறக்குமதி அதிகமா தேவையில்லை. இங்கேயே நம்ம நம்ம இந்தியாவுக்குள்ளே எல்லாமே பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணலாம்.